அங்கே வந்து பெரியார பத்தி அம்பேத்கரை பத்தி திராவிடத்தை பத்தி நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணுவாங்க தொடர்ந்து அதை பத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்றது கேள்விப்பட்டேன் அதுக்கப்புறம் புக் ஐயா கூட தான் வந்து அந்த புக்கு ரெவ்யூ அப்படின்றது அசோக் நகரில் வந்து அந்த லைப்ரரியில் வந்து நடந்துச்சு ஃபர்ஸ்ட் டைம் சொன்னப்போ அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பிரபாகரனா கூட அவர் பெரிய புக்ஸ் அப்படின்ற ஒரு புக்ஸ்ட் அதை பத்தி பேசணும் அந்த போட்டோவை பார்க்குறப்பே எனக்கு ரொம்ப எமோஷ்னல் ஆச்சு அது வந்து புக் ஃபேர்ல எடுத்ததுன்னு நினைக்கிறேன் பெரியார் அம்பேத்கர் நம்ம திராவிடம் இந்த மாதிரி முற்போக்கு புக்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் ஒன்னும் வாங்குறதுக்கு திடருக்கு போகணும் இல்ல சில புக்ஸ் புக் ஹவுஸ் இருக்கும் இல்ல அப்படின்னா அந்த ஃபேர் புக் ஃபேருக்கு வெயிட் பண்ணும் புக் ஃபேர்ல அடுத்து என்ன புக் வரும் அப்படின்னு காத்துட்டு இருக்கும் ஆனா பிரபாகர் அண்ணாவும் சரி விஜயபாஸ்கர் அண்ணாவும் சேர்ந்து அண்ணாவும் சேர்ந்து பெரியார் புக்ஸ் அப்படின்றது வந்து முன்னெடுப்பு எடுக்க அகேன் அந்த டெமோக்ரட்டைசேஷன் இருக்குல்ல ஈஸியா போய் புக்ஸ் எல்லா முற்போக்கு புக்ஸும் ஒரே இடத்துல எல்லா புக்ஸும் ஒரே இடத்துல வாங்குறது ஈஸியா அது வீட்டுல டெலிவரி ஆகுறது அப்படின்ட்டு எல்லா கிட்டையும் கொண்டு போய் ஈஸியா சேர்க்கறதுக்கான ஒரு பணியை வந்து அவர் அவங்க ரெண்டு பேரும் வந்து முன்னெடுத்தாங்கல்ல அப்படிதான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு இப்ப தொடர்ந்து வேலை பார்க்கும் போதும் சரி சிங்கப்பூர்ல வந்து போனப்பையும் சரி அதுக்கப்புறம் அங்க இருந்து சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறமும் சரி தொடர்ந்து இந்த இயக்கத்தை பத்தி பேசி குறிப்பா யங்ஸ்டர்ஸ் கிட்ட எந்த லாங்குவேஜ்ல பேசினாலும் போய் சேரும் அப்படின்றதாக அந்த லாங்குவேஜ்ல எழுதுறதா இருக்கட்டும் தொடர்ந்து அந்த லைஃப வந்து அந்த இயக்கத்துக்காக டெடிக்கேட் பண்றது அப்படின்னு பாக்குறது வந்து ரொம்ப ஒரு இன்ஸ்பிரேஷனா தான் நான் வந்து நான் பார்த்தேன் தோழர்கள் நிறைய பேர் இருக்காங்க நாங்க அடிக்கடி டெய்லி பேசிக்கிற தோழர்கள் இங்க இருக்காங்க எதுக்காக ஓடுறோம் புரியல அப்படின்ற ஒரு ஒரு உரையாடல் வரும்போது நம்ம ஐடியாலஜிக்காக தானக்கா ஓடுறோம் அப்படியே ஓடிட்டே இருக்கோம் கண்டிப்பா நம்ம நினைக்கிறதுலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கான ஒரு பெரிய எடுத்துக்காட்டு இந்த விஜய் விஜயபாஸ்கர் அண்ணா அந்த புக்கு ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு அனுப்புனாங்க அண்ணா புக் இந்த மாதிரி புக் எழுதி இருக்கேன்ப்பா ரிவ்யூ இருக்கு அப்படின்னு சொன்னாங்க ஓகேன்னு சொன்னேன் சொன்ன அனுப்பு நம்ம ஃபர்ஸ்ட் டைம் அந்த புக்கை பார்க்கறேன் அந்த புக் அவ்வளவு பெருசா இருந்தது அத்தனை மல்டிபிள் ஆர்டிகல்ஸ் அந்த மாதிரி ஜட்மெண்ட்ஸ் அந்த வில்சன் சார் சொன்ன மாதிரி அவங்க முன் வச்சு இந்த ஆர்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டு அந்த ஆர்டிகல் சும்மா டிரான்ஸ்லேட் பண்ணி ஒரு கடமைக்குன்னு பண்றதுன்றது வேற அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருந்தாதான் ஒரு ஆர்டிக்கல படிக்கிற போது அவங்க எழுத்தாளர் வந்து என்ன சொல்ல புரியணும் அம்மா அவங்க இயக்கத்தை அந்த கருத்துக்களை உள்வாங்கினா மட்டும்தான் அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து இந்த புக்கு வந்துடும் அந்த புக்கை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும் ஒவ்வொரு ஆர்டிக்கலோட எண்ட்ல ஒரு கியூஆர் கோட் இருக்கும் நான் ஆக்சுவலா அந்த புக்கு படிச்சு ரெண்டு வருஷம் ஆகுது அதுக்கப்புறம் இன்னைக்கு கூட நான் எடுத்து எனக்கு இன்னும் ஏன் யாவுகம் இருக்குதான் அவ்வளோ எஃபர்ட் ஒரு மனுஷங்களாம் போட முடியுமா ஒரு கியூஆர் கோட் இருக்கும் அந்த கியூஆர் கோட் நம்ம ஸ்கேன் பண்ணோம்னா அந்த ஒரிஜினல் ஆர்டிகல் இருக்கும் அந்த ஒரிஜினல் ஜட்மெண்ட் ஒரிஜினல் ஆர்குமெண்ட்ஸ் கார்டு இருக்கும் ஸோ எவ்வளோ ஒரு இன்வால்மெண்ட் இருந்திருந்தா அது கடமைக்குன்னு பண்ண ஒரு புக்கு கிடையாது கண்டிப்பா நம்ம இந்தியன் ஹிஸ்டரியில குறிப்பா நம்ம ப்ராக்ரஸிவான ஒரு பாலிடிக்ஸ் பேசுற ஒரு சமூகத்துல அந்த ஒரு சொசைட்டில இது வந்து ஒரு ரொம்ப பெரிய முக்கியமான ஒரு டாக்குமெண்டாக நம்ம வந்து பார்க்க முடியும்

அந்த புக்குக்கான படிக்கும் போது எனக்கு அவ்வளவு ஆச்சரியமா இருந்தது படிக்கிறப்ப எனக்கு எனக்கு ஜெயேஸ் ஒரு மரியாதை இருக்கும் அந்த புக்கை படிக்கிற படிக்க யார்ரா மனுஷன் ஹவு கேன் அண்ட் திஸ் எவ்வளவு இருந்திருந்தா இவ்வளவு ஒரு நியூவாய்ஸ்டா ஒரு புக்கை வந்து இப்படி கொண்டு வர முடியும் அப்படின்ற ஒரு ஆச்சரியம் வந்து நான் ரிவியூ பண்றேன் நீங்க தான் நான் பாக்குறேன்

நம்ம வந்து ஸ்டூடண்ட்ஸ் படிச்சிட்டு இருந்தாங்க யூஷுவலா இந்த மாதிரி இந்த இவெண்ட்ஸ்க்கு போனாலும் நம்ம ஆட்கள் வருவாங்க நமக்கு தெரிஞ்ச ஆட்கள் வருவாங்க அந்த பேச்சு கேட்டுட்டு போயிடுவாங்க இவர் போய் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸ்பிளைன் பண்றாரு இந்த மாதிரி ஒரு புக்கு அந்த ரெவியூ நடக்க போகுது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடா இருக்குமா கேட்டு பாருங்க பேச்ச கேட்டு பாருங்க அப்படின்னா அண்ணா வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்ஸ்பயர் பண்ணி அதுல இருந்து ரெண்டு பேர் வந்து உட்கார்ந்து கேட்டாங்க ஹலோ ஹூ டூ டு இட் சம்வன் ஹூ இஸ் வெரி டெடிகேட்டட் டு தி மூவ்மென்ட் டு தி ஐடியாலஜி யாரோ ரெண்டு பசங்க இருக்காங்க பேச ஆரம்பிச்சு எந்த வெளியே போயிருக்க போறாங்க அதுல இருந்து ஒரு ரெண்டு பேர் கேட்டா அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க சொசைட்டில என்ன பிரச்சனை நடக்குதுன்னு புரிஞ்சுப்பாங்கன்ற அவங்கள வந்து அங்க இன்ஸ்டிகேட் பண்ணி வந்து உட்காந்து கேட்க வைக்கிறது அப்படின்றது வந்து டெடிக்கேஷன் டு ஐடியா இருக்கு எனக்கு அந்த ஃபேமிலி பேக்ரவுண்ட் பத்தி எனக்கு ஆக்சுவலா பெருசா தெரியாது இப்பதான் தெரியுது ஃபார் சம் ஒன் ஹூ வாஸ் வெரி டெடிக்கேட்டட் டு திஸ் மூமெண்ட் திஸ் ஐடியாலஜி டசன் டிசர்வ் டு பி திஸ் வேட் ஐ சி இது வந்து விஜயபாஸ்கர் அண்ணாவுக்கு தான் மட்டுமே கிடையாது நம்ம ஐடியாலஜி

ஓடிக்கிட்டே அந்த நம்ம இன்னமும் சேர்ந்து இந்த ஐடியாலஜிக்காக ஓடலாம் சேர்ந்து இந்த ஐடியாலஜிக்காக போராடலாம் அப்படின்றது நிஜமாக சொல்றேன் ஃபார் சம்மன் ஹூஸ் புட் அவுட் சச் ஒண்டர்ஃபுல் புக்ஸ் அண்ட் ஆர்டிகல்ஸ் முறை சொல்லி பாசரே இதெல்லாம் ஆக்சுவலி பாசரேன்றது ஒரு எக்ஸலண்ட் புக் யங்ஸ்டர்ஸ் குறிப்பா அந்த யூனோ அந்த என்டையர் அந்த டேட்டாஸா இருக்கட்டும் ஃபேக்ட்ஸா இருக்கட்டும் ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து இந்த முறை சொல்லி பாசரேன்றது வந்து ஒரு நல்ல முன்னெடுப்பா இருக்கும் அதுல வந்து விஜய் பாஸ்கர் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படி இருக்கிறப்போ ஃபார் சம்மன் ஹூ ஜெண்ட் ஃபார் சோ பிரெய்னி அது மட்டும் இல்ல ஹாஸ் சோ ஹம்பிள் அண்ட் டவுன் டுசன் டிசர்வ் டுவ் லைக் எல்லாரும் சேர்ந்து இனிமேவா இட்ஸ் ஆல் லுக் அவுட் ஃபார் ஈச் சொன்னாங்க So your Gayatri is a very strong person in Ectarium, but I would just like to say you have family, we are all there for you, we will all fight together with you. Thank you.